Hi, welcome to Sherin's Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு அருமையான ஒரு ஹெல்த்தியான ரெசிபி தான் பண்ண போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா Ulunthu Kanji பண்ண போகிறோம். உளுந்தங்கஞ்சினா இப்போ இருக்கிற பிள்ளைங்களுக்கெல்லாம் ரொம்ப அந்த எலும்பெல்லாம் கொஞ்சம் சத்து இல்லாமல் இருக்கும். அந்த மாதிரி டைமில் பிள்ளைங்களுக்கு பார்த்திங்கன்னா நம்ம சின்ன பிள்ளைங்க வளர்ந்துட்டு இருக்க பிள்ளைங்களுக்கு கொஞ்சம் ஏஜ் அட்டன் பண்ணுறதுக்கு முன்னாடியே இருக்கிற மாதிரி இந்த மாதிரி ஒரு 8 வயசுலேருந்தே நம்ம வந்து இந்த மாதிரி உளுந்தங்கஞ்சியெல்லாம் கொடுக்க ஆரம்பித்தோம்னா பிள்ளைங்க வந்து நல்லா ஹெல்த்தியாக இருப்பாங்க. இப்போ இருக்க சின்ன பிள்ளைங்களுக்கே பார்த்திங்கன்னா நல்லா முதுகு வலி, கால் வலி, முட்டு வலி அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரியெல்லாம் இந்த மாதிரி கஞ்சிகள் எல்லாம் நம்ம அடிக்கடி குடிக்காமல் இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி வலிகள்லாம் நமக்கு வருது. அதனால இந்த மாதிரி கஞ்சிங்கெல்லாம் நம்ம குடிக்கிறப்போ, நம்ம சாப்பாட்டில் சேர்த்துக்கிறப்போ அடிக்கடி வாரத்தில் ஒரு நாளோ 2 நாளோ இந்த மாதிரியெல்லாம் நம்ம சாப்பிட்டோம்னா ரொம்ப நல்லது உடம்புக்கு. அதுக்கு மாதிரியான ஒரு ரெசிபி தான் இப்போ வந்து நான் வந்து பண்ண போகிறேன். நான் வந்து அஸ்மாவுக்கு இது வந்து அடிக்கடி செஞ்சு கொடுக்குற மாதிரி ஒரு ரெசிபி தான் இது. நம்ம பிள்ளைங்க வந்து இப்போ அஸ்மா பார்த்தீங்கன்னா நான் செய்கிறது கூட அஸ்மா செய்யாது. ஏன்னா அந்த மாதிரி அஸ்மாவுக்கு வந்து அந்த அளவுக்கு பலம் கிடையாது அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் அவள் என்ன சொல்லுவானா, உன்னை விட நான் தான் ஸ்ட்ரென்த்தாக இருக்கேன் அப்படின்னுவா. ஆனால் பார்த்தீங்கன்னா நான் என்னால் செய்ய, நான் வந்து உட்காந்தாலும் அவ்வளோ என்னால் முடியலையே அப்படின்னு உட்காந்துக்குவான். அந்த மாதிரி பிள்ளைங்களுக்கு வந்து அந்த எலும்பெல்லாம் பலமாக இருக்காது இல்லையா? அதனால அவளுக்கு அடிக்கடி வந்து உளுந்தங்கஞ்சி செஞ்சு கொடுக்குறோம். அந்த மாதிரி தான் இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா வெள்ளை உளுந்து எடுத்திருக்கேன். நம்ம கையில் ஒரு கையளவு அப்படின்னு எடுத்துக்கோங்க கணக்கு. இல்லைன்னா டம்ளர்லேயோ கிண்ணத்துலேயோ போட்டுக்கோங்க. ஒரு 50, இல்லைன்னா அளந்து போடுறதுன்னா நான் வந்து ஒரு 50 கிராம் அளவுக்கு எடுத்திருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். வெள்ளை உளுந்து எடுத்திருக்கேன். இதில் கருப்பு உளுந்தும் போடலாம். நம்மக்கிட்ட எந்த உளுந்து இருக்கோ அந்த உளுந்தில் நீங்கள் செஞ்சுக்கலாம். அதுக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி எடுத்திருக்கேன். இது ரெண்டும் தான் சேர்த்து இப்போ வந்து நம்ம Ulunthu Kanji செய்ய போகிறோம். முதல்ல ரெண்டையும் கழுவி எடுத்துட்டு அதுக்கப்புறம் வறுத்துட்டு அப்புறம் பவுட்ரு பண்ணிவிட்டு அப்புறமா தான் நம்ம இதெல்லாம் காய்ச்ச போகிறோம். வாங்க பார்க்கலாம். முதல்ல வெல்லத்தை கரைச்சி எடுத்துக்கலாம். நான் வந்து இந்த கப்பில் ஒரு கப் வெல்லம் எடுத்திருக்கேன். இதில் ஒரு கப் தண்ணி ஊற்றி கரைச்சிக்கலாம். அவ்வளோதான் பாருங்கள், வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சிருச்சு. இதை ஒரு பக்கம் மாற்றி வச்சிடலாம். அடுத்து ஒரு அரை கப், நான் வெல்லம் எடுத்துலேயே அந்த கப்பில் அரை கப்பு 50 கிராம் அளவுக்கு உளுந்து, நல்லா ஒரு ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி வறுத்து எடுத்துடலாம். இப்போ வறுத்துடலாம். நல்லா கலர் மாதிரி வரட்டும். அவ்வளோதான், நல்ல கலர் மாதிரி வந்துருச்சு பார்த்திங்களா. இந்த டைமில் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டில் மாற்றி ஆற வச்சிடலாம். இதே பாத்திரத்தில் வச்சோம்னா கருகி போயிடும், அதனால் மாற்றி வச்சிடலாம். அடுத்து ஒரு பாத்திரம் வச்சு இந்த கப்பில் ஒரு 1.5 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிறேன். வறுத்த உளுந்து பவுடரை சேர்த்து கூடவே ஒரு கப் அளவுக்கு நம்ம வெல்லம் அளந்தோம் இல்லையா, அந்த கப்பில் ஒரு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி இது போல் கலந்து விட்டுருவோம். தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம கலந்து வச்ச உளுந்தை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு கைவிடாமல் கலக்கணும். கைவிட்டு கலக்குனீங்கன்னா கட்டி சேர்ந்துடும். அதனால் கைவிடாமல் கலக்குங்க. நம்ம செய்கிற உளுந்தங்கஞ்சி வந்து கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கணும். அதனால தான் நான் தண்ணி வந்து ஒரு 700 750 ml தண்ணி ஊற்றிருக்கேன். 3/4 லிட்டர் தண்ணி. நல்லா கொதிக்க ஆரம்பித்ததுமே ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு போட்டு நல்லா கலந்து விடலாம். ஒரு 10 நிமிஷத்துக்கிட்ட நல்லா இந்த மாதிரி கைவிடாமல் நல்லா கிளறி விட்டோம்னா உளுந்தும் அந்த உளுந்து மாவும் நல்லா வெந்துடும். அப்போ தான் அந்த பச்சை ஸ்மெல் இல்லாமல் இருக்கும்.
பாருங்கள், இப்போவே இப்படி ஆயிடுச்சு பாருங்கள். அவ்வளோதான். அடுப்பை சிம்மில் வச்சு நல்லா ஒரு 10 நிமிஷத்துக்கிட்ட நல்லா வேக விட்டாச்சு. இந்த டைமில் நம்ம பாகு ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதை சேர்த்துடலாம். கலர் வெள்ளை ஊற்றுனதுமே சூப்பராக கலர் மாறிடுச்சு பாருங்கள். அவ்வளோதான். இந்த மாதிரி தண்ணியாக இருக்குது பாருங்கள். இன்னும் கொஞ்சம் இப்போ தான் வெள்ளை ஊற்றிருக்கோம் இல்லையா, அதனால கொஞ்சம் தண்ணியாக தெரியும். கொஞ்சம் கலந்து விட கலந்து விட வந்து கொஞ்சம் கெட்டி பக்குவத்துக்கு வந்துடும். நல்லா பார்த்தீங்கன்னா வெல்லம் போட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா கலந்து விட்டாச்சு. இந்த டைமில் கொஞ்சமாக சுக்குத்தூள் சேர்த்துக்கலாம். கூடவே ஏலக்காய் பொடி ஒரு 3 ஏலக்காயை பொடி பண்ணேன், அதையும் சேர்த்துக்கலாம். சுக்கு ஏலக்காய் ரெண்டையும் போட்டிங்கன்னா தான் நல்லா நல்ல மணமாக இருக்கும், நல்லாவும் இருக்கும் குடிக்கிறதுக்கு டேஸ்ட். அவ்வளோதான். ஏலக்காய் போட்டு அப்படியே ஒரு 30 செகண்ட் இந்த மாதிரி விட்டுட்டு அடுத்து தேங்காய் துருவல் வந்து ஒரு கப் அளவுக்கு தேங்காய் துருவல் போட்டு இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணி விட்டுறலாம். அருமையான ஒரு Ulunthu Kanji ரெடி. தேங்காய் துருவல் வந்து உங்களுக்கு பிடிக்கும்னா நிறையா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ரொம்ப அளவுக்கு அதிகமாக சேர்த்திங்கனாலும் வெறும் தேங்காயாக தெரியும். அதனால கம்மியாக ஓரளவுக்கு ஒரு கைப்பிடி அளவு ஒரு 2-3 ஸ்பூன் இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க போதும். அவ்வளோதான், உளுந்தங்கஞ்சி ரெடி ஆயிடுச்சு. கேமரா இங்கே அப்படியா
சூப்பரா இருக்குமா? நான் தான் அப்பப்போ டேஸ்ட் பார்த்தேனே.
அப்படியா அஸ்மாக்கு அப்பப்போ டேஸ்ட் கொடுத்தனால டேஸ்ட் பார்த்தா ரொம்ப நல்லா இருக்குது.
இதோ இதுல ரா இன்கிரீடியன்ட்ல இருந்தே நான் டேஸ்ட் பார்த்துட்டேன். 4-5 இது பவுல்.
ஆமாம், அப்போ இப்போ குடிக்க மாட்டியா?
நான் திரும்ப குடிப்பேன்.
திரும்ப குடிப்பியா?
இதான் ஃபினிஷ் ஆயிடுச்சுல, நல்லா தேங்காய்லாம் போட்டு சூப்பராக ஃபினிஷ் ஆயிடுச்சு. அதனால குடிப்பேன்
பாருங்க, ரொம்ப அருமையாக இருக்குது. இந்த மாதிரி அடிக்கடி நீங்கள் வந்து உளுந்தங்கஞ்சி, உளுந்து புட்டு, உளுந்தங்களி இந்த மாதிரியெல்லாம் பிள்ளைங்களுக்கு அப்பப்போ செஞ்சு கொடுங்க. ரொம்ப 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 நல்லது. என்ன தான் நம்ம வந்து ஹெல்த்துக்கு அது இதுன்னு வாங்கி குடித்தாலும் இதில் இருக்க சத்து வந்து வேறு எதுலேயுமே கிடைக்காது. அதனால முடியிறப்பவெல்லாம் செஞ்சு நீங்களும் குடிக்கலாம், பிள்ளைங்களுக்கும் கொடுக்கலாம், வீட்டில் எல்லாருக்கும் கொடுக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், வேறு லெவல் டேஸ்ட் இருக்கும். ரொம்ப சிம்பிளான ஒரு மெத்தட் தான் நான் சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். என்ன கேமரா இங்கே இருக்குது, இங்கே என்ன பேசுகிறீங்கன்னு பார்ப்பீங்க.
ஆமாம்,
இது வந்து ஷார்ட்ஸ் எடுத்து, ஷார்ட்ஸ் அதாவது இன்ஸ்டாகிராமில் போட்டதுக்காக எடுத்தது. அதனால சரி அஸ்மா அப்படியேவும் பேசிட்டு அப்படியே செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான். உங்களுக்கு இன்ஸ்டாகிராமுக்காக இல்லை, இது வந்து இன்ஸ்டாகிராமுக்கு போகுது, இதில் இருக்கிறது வந்து நம்ம யூடியூப்க்கு வருது.
யூடியூப்க்கு போகும்.
இந்த மாதிரி தான் யூடியூபரோட பொழப்பெல்லாம் இப்படி தான். இதில் ஒன்று இருக்கும், அதில் ஒன்று இருக்கும், அந்த பக்கம் ஒரு கேமரா வச்சுட்டு இருப்பாங்க. இந்த மாதிரிலாம் போயிட்டுருக்கோம்.
ஆமாம்,
அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த மாதிரிலாம் எடுத்தால் தான் நம்மளும் யூடியூப்பில் நம்மளும் நிற்க முடியும்.
கம்பெனி ஓடும்.
ஏற்கனவே கம்பெனி ரொம்ப டவுனில் போயிட்டுருக்கு. அதனால கொஞ்சம் கம்பெனியை நிலைநிறுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் கொஞ்சம் மறுபடியும் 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 நம்மளோட வேலைங்களை வந்து ஆரம்பித்து விடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சிருக்கேன்.
இந்த முயற்சி.
கொஞ்ச நாள் வந்து எப்பயுமே பாருங்கள், நான் தான் ஃபஸ்ட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் தான் வீடியோ எடுப்பேன், நான் தான் எடிட் பண்ணுவேன், வீட்டு வேலை அத்தனையுமே நான் தான் செய்வேன். என்னால் இப்போ கொஞ்ச நாள் ஆக ஆக என்னாச்சுன்னா எனக்கு வந்து வேலை செய்ய முடியல.
ம்.
அதாவது உட்காந்தா எந்திரிச்சு ஓலை பேசவே முடியல, அந்த மாதிரி டயர்டாயிடுறேன்.
இதோ இப்ப பேச பேசவே மூச்சு வாங்குதுல அந்த மாதிரி.
ஏன்னா எவ்வளோ நாளைக்கு தான் ஒரு அப்படியே ஓடிக்கிட்டே இருக்க முடியும், நமக்கும் ஒரு ரெஸ்ட் இருக்கணும் அப்படின்னு தோணும் பார்த்தீங்களா. அந்த மாதிரி எனக்கும் கொஞ்சம் தேவைப்பட்டுச்சு. அப்புறம் தான் சிவா வந்து எனக்கு எடிட் பண்ணி கொடுக்க அப்படிலாம் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ மறுபடியும் நானும் எடிட் பண்ண, கேமரா ஹேண்டில் பண்ண எல்லாம் எனக்கு, ஏன்னா அவங்களுக்கு தனியாக சாரி பிஸ்னஸில் அதுலேயும் எடிட் பண்ணி அவங்க தனியாக சேனலை போட்டுட்ருக்கிறப்போ அவங்களே எதிர்பார்த்துட்டு இருக்க முடியாது. சில நேரம் சிவா இல்லாத நேரத்தில் நம்மளும் செய்யணும் அப்படின்னு செய்யணும் இல்லையா.
நானு
அஸ்மா ஒரு பக்கம், நான் ஒரு பக்கம், சிவா ஒரு பக்கம், இந்த மாதிரி 3 பேரும் மாறி மாறி செஞ்சிட்ருக்கோம். நமக்கு எடிட்டர்ஸ் ஏன் கிடைக்கல அப்படின்னா எல்லாருமே ஃப்ரீலான்ஸாக தான் பண்ணுவேன் அப்படிங்கிறாங்க. எங்களுக்கு வந்து வீட்டில் வெளியூரில் இருக்காங்க மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா வெளியூர்காரங்க தான்.
இல்லைன்னா வெளியூர்ல
கோயம்புத்தூரில் இருக்கவங்க ஒரு 3-4 பேர் தான் சொல்லியிருந்தாங்க. அதுவும் ஆஃபீஸ் வர முடியாது, ஃப்ரீலான்ஸாக பண்ணி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி இருக்கப்போ நமக்கு வந்து செட் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு மட்டும் தனியாக ஒருத்தவங்க வேணும் அப்படின்னு தான் நம்ம தேடிட்டு இருக்கோம் இல்லையா. அதனால இப்போதைக்கு நம்ம எல்லாருமே இருக்கிறத 3 பேர் செஞ்சிட்டு இருக்கோம். இப்படியே போயிட்டு இருக்கு பொழப்பு.
உங்களுக்கு யாராவது தெரிஞ்சதுன்னா அட்வர்டைசிங் க்ரூ கூட சொல்லலாம் இல்லம்மா?
ஆமாம் சரி அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே போயிட்டுருக்கு. இப்போ வந்து நான் உளுந்தங்கஞ்சி வந்து நான் வந்து குடிக்க போகிறேன். உங்களுக்கு வேணும்னா நீங்களும் கமெண்ட்ல சொல்லுங்கள்.
இந்த சப்ஸ்கிரைபர் சார்பா எனக்கு ஓகே.
இத்தினூண்டு தான் தருவேன் உனக்கு. சூடாக இருக்குடி, குடிச்சிருவியா?
கொஞ்சம் ஒரு ஒரு இது போதும் போதும் போதும்.
ஆற வச்சுட்டு அப்புறமா குடிச்சுக்கோ.
ஓகே, பார்த்தீங்களா, உங்க சார்பா நான் இதை குடிச்சேன்.
இது வந்து உங்களோட பங்கு அசுமா கொடுத்துருக்கேன்.
ஆ,
அப்படியே ஓடிக்கிட்டு இருக்கு. சூப்பராக முடிஞ்சிருச்சு. இந்த மாதிரி உளுந்தங்கஞ்சி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க.
இதை எங்க அம்மா அஸ்பத்துக்கு இதை குடிச்ச பல பல ஆகும் ஏமாத்தி கொடுக்க போறீங்க.
அதாவது ஏன்னா இன்ஸ்டாகிராம்லேயும் இருக்கும், ஃபேஸ்புக்லேயும் இருக்கும், யூடியூப்லேயும் இருக்கும். 3 3 இடத்துல இந்த ரெசிபி வரும். எதில் நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்களோ அதில் பார்த்து நீங்கள் என்ஜாய் பண்ணுங்கள், செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள்.
சூப்பரா இருக்கும்,
அவ்வளோதான். இதோட இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன்.
சூப்பரா இருக்கும்.
பாய்.
அதுக்கு நாங்க கேரண்டி, நாங்க கேரண்டி.
சூப்பராக இருக்கும், அதுக்கு கம்பெனி கேரண்டி.
பாய்.
பாய்.